Hello friends, welcome to Bhava's cooking. இன்றைக்கி என்ன ரெசிபி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும். ஃபஸ்ட்டு பூரி மாவு பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் 200 கிராம் கோதுமை மாவை ஒரு பவுல் ஆட் பண்ணி உப்பு தேவையான அளவு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா சாஃப்டான டோவாக பிசைச்சு வச்சுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சதுக்கப்புறமா தட்டு போட்டு மூடி ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அப்புறம் மசாலா செய்ய 7 குட்டி உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு தோல் உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம் இந்த நீல வாக்கில் நறுக்கி வச்சுக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை, 5 பச்சை மிளகாய் கீரி நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, உப்பு தேவையான அளவு. ஒரு கடாயை வச்சு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்புலாம் பொரிஞ்சதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். 5 நிமிஷம் கழித்து தண்ணி ஆட் பண்ணி இந்த வெங்காயம் நல்லா வெந்து வர அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மூடி போட்டு வச்சிடலாம். அது வேகிற கேப்பில் நம்ம வேக வச்சுருந்த உருளைக்கிழங்க நல்லா மசிச்சு வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம மசிச்சு வச்ச உருளைக்கிழங்க ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவுக்கு, உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பையும் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல அரிசி மாவு, அந்த அரிசி மாவில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இந்த கிரேவியில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அரிசி மாவு ஆட் பண்ணும்போது இந்த மசாலா இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகி வரும். அரிசி மாவு வேணாங்கிறவங்க கடலை மாவும் ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அடியோடு கிளறி விடுங்க. அரிசி மாவு போட்டதுனால அடி பிடிக்கும். நல்லா சிம்மிலே வச்சு கொதிக்க வைங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி இலை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பூரி எப்படி செய்யறது பார்க்கலாம். நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக விரிசல் இல்லாமல் உருட்டி திரட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஊறுச்சுன்னா நல்லா பூரி நல்லா சாஃப்டாக புஃப்னு வரும். இதே மாதிரி எல்லா பூரியும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.